ஆரம்பிக்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கதையை நான் வந்து டெய்லி டெய்லி போட போகிறேன். நீங்கள் கொஞ்சம் பார்த்து வியூஸை கொடுத்து பார்த்து வியூஸை கொடுத்தாலே போதும், ஓகேவா? சரி, இப்போ கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது என்னென்னா, இப்போ அமுதனும் பூங்குழலியும் வந்து அங்கே தஞ்சாவூருக்கு போயிட்டாங்க. யார்? ஊமை ராணியை தேடி. அந்த இடத்துல பார்த்தா ஊருக்குள்ளே வந்துட்டாங்க. அங்கே கோட்டையெல்லாம் தெரியுது. கோட்டைக்குள்ளே போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ரொம்ப ஒரு இருட்டிக்கிட்டு மே மேகம்லாம் இருட்டிக்கிட்டு வருது. மழை பெய்ய போகிற மாதிரியே இருக்குது. அப்போது அந்த நேரத்தில் பார்த்தா அமுதன் மேலே ஒரு மழை துளி விழுகிற மாதிரி தெரியுது. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழை பெய்கிற இதில் பார்த்தா அந்த மழை ரொம்ப ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. கூ கூடிக்கிட்டு போகிறப்ப பார்த்தா அது மழை வந்து ஒரு பெரிய புயல் புயல் மாதிரி ஆயிடுச்சு. அதனால அமுதன் வந்து பூங்குழலி கிட்ட என்ன சொல்கிறான்னா, பூங்குழலி, இந்த மாதிரி மழை ரொம்ப பெய்யுது, நம்ம இப்போதைக்கு கோட்டைக்குள்ளே பிரவேசிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம இங்கே இங்கே எங்கேயாவது ஒரு சாலை ஓரமாக இருக்கிற மண்டபத்தில் போய் தங்கலாமா அப்படின்னு யோசிக்கிறான். யோசிக்கிறேன் அப்படின்னு பூங்குழலி கிட்ட சொல்கிறான். பூங்குழலியும் சரி அப்படின்னு திருப்பி பதில் சொல்கிறான். அப்போது அந்த நேரத்தில் அத்தையை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது, தேடி கண்டுபிடிக்காம எப்படி இருக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ பூங்குழலிக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அவங்க வந்து மழை பெய்யுதுங்கிறதுனால மரத்துக்கு அடியில் தான் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பூங்குழலிக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இடி இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, அதை பார்த்தோன்னே பயமாக இருக்குது. அதை பார்த்துட்டு பூங்குழலி கிட்ட அமுதன் வந்து என்ன சொல்கிறான்னா, பூங்குழலி, நீ வந்து பெரிய சமுத்திரத்திலேயே வந்து ரொம்ப பயப்படாமல் நீ அலை மாதிரி வர, மலை மாதிரி வர அலையிலேயே நீ வந்து பயப்படாமல் படகை வந்து செலுத்துவ. ஆனால் இந்த மலையில மலையை பார்த்து நீ ஏன் பயப்படுற அப்படின்னு கேட்கும்போது பூங்குழலி சொல்கிறா, அதாவது தலை வானத்துல இருந்து இடி விழுந்தா கூட ஒன்றும் இல்லை, அங்கே வந்து இடி விழுந்தாலும் மின்னல் மின்னாலும் தலைக்கு மேலே தான் வரும். ஆனால் இங்கே தலைக்கு மேலே மரம்லாம் இருக்குது, அதை பார்த்து அது வந்து என் மேலே விழுந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் முன்னாலே சொன்னேன்ல, இங்கே வந்து இனிமேல் அரண்மனைக்குள்ளெல்லாம் போக முடியாது, அதனால நம்ம வந்து இப்போ மழையை விட்டு ஒதுங்குறதுக்கு, புயலை விட்டு ஒதுங்கி ஒரு இடமா போய் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இந்த நேரத்தில் இவ்வளோ இருட்டில் எப்படி நம்ம மண்டபத்தை தேடி போகிறது அப்படின்னு பார்க்கும்போது சொல்லும்போது அமுதன் வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, இந்த இடம் முழுக்கும் முழுசுமே வந்து மண்டபமும் இதுவுமா தான் இருக்கும், வீடுமா தான் இருக்கும். மின்னல் வெளிச்சம் வரும்போது எங்கே மண்டபம் இருக்குன்னு நம்ம ரெண்டு பேருமே பார்ப்போம் அப்படின்னு அமுதன் சொல்கிறான். அந்த நேரத்தில் அப்படி அமுதன் சொன்ன மாதிரியே அமுதனுக்கு பக்கத்தில் ஒரு மின்னல் வர மாதிரி தெரியுது. அந்த மின்னலோட வெளிச்சத்தில் அமுதன் ஒரு இடத்த பார்க்குறான். அந்த இடத்துல ஒரு மண்டபம் இருக்குது. அதை பார்த்த உடனே பூங்குழலியும் அப்படி பார்க்குறா, அந்த இடத்த பார்க்குறா. அங்கே வந்து மண்டபம் இருக்குது. இவங்க வந்து மண்டபத்துக்கு பக்கம் போயிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தா பூங்குழலி நினச்ச மாதிரியே ஒரு மரம் வந்து காற்றுல அப்படி விழுந்துருது. விழுற சத்தம் கேட்குது, இவங்களுக்கு ஒன்றும் தெரியலை. அப்புறம் மின்னல் வெளிச்சத்தில் பார்த்தா ஒரு மரத்துக்கு மரத்தோட கிளைக்கு அடியில் சில பேர் அப்படி மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ வீரர்கள், குதிரை வீரர்கள் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே அமுதா அங்கே பாரு, அவங்க வந்து மரத்துக்கு அடியில் மாட்டிக்கிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும் போது பூங்குழலி கிட்ட அமுதன் வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே இங்கே பாரு, நம்ம வந்து இப்படியே நின்றுட்டு இருந்தோம்னா நமக்கும் இந்த மாதிரி தான் நிலைமை ஏற்படும், வா சீக்கிரம் நம்ம மண்டபத்துக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு பூங்குழலியோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான். அப்படி கூட்டிகிட்டு போ போகிற போய் அங்கே இருக்கிறப்ப பார்த்தா அந்த மண்டபத்துல இருந்து மண்ட மண்டபத்துக்குள்ளே அவ்வளோ இருட்டாக இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பூங்குழலி அதுக்கப்புறம் சேந்தன் அமுதன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, சேந்தன் அமுதன் வந்து அவனோட துணி, அவன் போட்டிருந்த துணி வந்து அப்படி புழியிறான். அந்த துணியிலேருந்து தனியாக வடியுது. அப்புறம் பூங்குழலியும் அவ வந்து சில துணியை புழியிறா, அதுலேருந்து தனியாக வடியுது. அப்புறம் அவள் தலையை கொஞ்சம் விரித்து போட்டு அவளோட முடி வந்து கூந்தல் வந்து அவ்வளோ நீளமாக இருக்குது. அவள் வந்து நல்லா அப்படி விரித்து போட்டு அதை வந்து புழியிறா, அதுலேருந்து தனியாக வடியுது. அப்போ தனியாக வடிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ தண்ணி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்கிறான். அப்போ மண்டபத்துக்கு என்ன குளிராக போகுதுன்னு அமுதன் வந்து சொல்கிறான். என்ன அமுதா வந்து இந்த மாதிரி சொல்கிற, மண்டபம் வந்து இவ்வளோ ஈரமாயிடுச்சே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தா அவங்க இருக்கிற மண்டபத்துக்கு எதிரில் ஒரு பல்லக்கு தெரியுது. அது வந்து பழுவூர் இளையராணியோட பல்லக்கு. அந்த பல்லக்கை சுற்றி சில வீரர்கள் இருக்காங்க. அந்த வீரர்கள் தான் பூங்குழலியும் சேந்தன் அமுதனும் பார்த்தப்ப மரத்துக்கு அடியில் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பல்லக்கு கிட்ட ரெண்டு வீரர்கள் தான் இருந்தாங்க. அப்போது அந்த பல்லக்குக்குள்ள இளையராணி நந்தினி இருப்பாளோ அப்படின்னு நெ நினைக்கிறாங்க. பாத்தியா, அங்கே பாரு அமுதா, அது என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது, அது பழுவூர் இளையராணியோட பல்லக்கு தான், மூடு பல்லக்கு தான் அது. அதில் அவங்க அவள் இருந்தால் அவளோட உதவி கேட்டு நம்ம வந்து தஞ்சை கோட்டைக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு பூங்குழலி, கொஞ்சம் பொறுமையாக இரு, வந்து நம்ம நம்ம வந்து மழை நின்னக்கப்புறம் வந்து போகலாம், போய் பார்க்கலாம். மழை நின்னக்கப்புறம் என்னோட நந்தவன குடிலுக்கு போகலாம். அங்கே வந்து என்னோட அம்மா உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் காலையில் போய் கோட்டைக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அது அந்த பல்லக்கில் பல்லக்குக்குள்ளேருந்து ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் பார்த்தா நந்தினி மாதிரி தான் இருக்குது. அது அப்படியே திரைய விளக்கிட்டு ரெண்டு பேரும், அதாவது அமுதனும் பூங்குழலியும் இருக்கிற இடத்த உத்து பார்க்குற மாதிரி தெரியுது. உத்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சிரிக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்த உடனே, அங்கே பாரு அமுதா, அந்த பல்லக்குக்குள்ளே இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கே கேட்குறா பூங்குழலி. வேற யாரு, இளையராணி நந்தினி தானே அப்படின்னு சொல்கிறான் இவன். அப்படி சொல்லும்போது நந் நந்தினி இல்லை, இளையராணி நந்தினி இல்லை, என்னோட பித்து பிடிச்ச அத்தை தான், அவ தான் அதில் உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும்போது, வா அமுதா, அத்தையை போய் இப்போவே நம்ம விடு விடுதலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும்போது, இங்கே பாரு பூங்குழலி, நீ வந்து அவசரப்படாத. அப்படி அவங்க வந்து தப்பிச்சு போகணும்னு நினச்சிருந்தா அவங்க எப்போவே த எப்போவுமே எப்போவே வந்து தப்பிச்சு போயிருப்பாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் வந்து ரொம்ப ஒரு வசதியாக பல்லக்கில் வந்திருக்காங்கன்னா வேற ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு அமுதன் சொல்கிறான். நீ கொஞ்சம் இரு, ஒருவேளை பாதாள சிறை கொண்டு போவாங்களோ அப்படின்னு அமுதன் சொல்கிறான். பாதாள சிறைக்கா? அதுக்கு அங்கே ஏன் கொண்டு போகிறாங்க? பாதாள சிறை கொண்டு போனாலும் எனக்கு பாதாள சிறையில் இருந்த அனுபவம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அங்கே அரண்மனைக்குள்ளே எனக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம வந்து அத்தைய பெரியம்மாவை எப்படியாவது காப்பாற்றிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத. பெரியம்மா எதுக்காக பல்லக்கில் கொண்டு வந்தாங்க, யார் கூப்பிட்டு வர சொன்னா, அப்படி யார் பிடிச்சிட்டு வர சொன்னா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம இப்போ பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு பூங்குழலி கிட்ட அமுதன் வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும் போது பூங்குழலியும் சரி அமுதன் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கொஞ்சம் பொறுமையாக வர வச்சுக்கிறா. பொறுமையாக வர வச்சுக்கிட்டு சரி அப்படின்னு இருக்கும்போது அந்த பல்லக்கில் இருந்து அப்படி பார்க்குற ஊமை ராணி அவங்கள பார்க்குற மாதிரி தெரியுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த பல்லக்கோட திரை இன்னும் பெருசாக திறக்கிற மாதிரி இருக்குது. அந்த பல்லக்குலேருந்து உருவம் எந்திரிச்சு வர மாதிரி இருக்குது. அவங்க எந்திரிச்சு வந்து இந்த மாதிரி பூங்குழலி அப்புறம் சேந்தன் அமுதன் ரெண்டு பேர் இருக்கிற இடத்துக்கு வராங்க. இடத்துக்கு வந்தோடனே அவங்க ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் மண்டபத்துக்கு பின்னால் வந்து பேசுகிறாங்க. ஏதோ ஒரு விஷயம், அதாவது அத்தைக்கும் மருமகளுக்கும் நடுவில் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. செய்கையில் பேசிக்கிறாங்க. இந்த இருட்டில் என்ன பேசுகிறாங்கன்னு அவ்வளோவா விளக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து உள்ள யார் இருக்கீங்க அப்படின்னு ஒரு அந்த பல்லக்கை தூக்கிட்டு வந்ததில் ஒரு ஆள் வந்து கேட்குறான். அப்படி கே கேட்கும்போது அமுதன் வந்து சொல்கிறான், ஐயா நாங்களும் உங்களை மாதிரி தான் மழைக்காக ஒதுங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்கிறான் அமுதன். அப்போ சரி சரி நீங்கள் அங்கேயே இருங்க, வந்து பல்லக்கு கிட்ட வந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறான். சரி ஐயா அப்படின்ட்டு அவன் திருப்பி அமுதன் சொல்கிறான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சக்கப்புறம் வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, பூங்குழலி என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு அமுதா, அத்தை என்கிட்ட என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி நான் இந்த பல்லக்கில் ஏறி உள்ளே போய் உட்காந்துக்கணுமா, நீ வந்து உன்னோட பெரியம்மா கூட்டிகிட்டு உன்னோட அம்மா போய் பார்க்குறதுக்கு உதவி பண்ணணுமா அப்படின்ட்டு வந்து சொல்கிறா. அப்படி சொல்லும்போது சரி நீ அப்படி போயிட்டா நீ நீ வந்து ஜாக்கிரதையாக இருப்பல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்குறா கேட்குறான் அமுதன். அப்படி கேட்கும்போது அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத அமுதா, எனக்கு ஒரு பிரச்சனையும் ஆகாது, அப்படியே யாரும் என்ன ஏதாவது பண்ண வந்தால் இங்கே பாரு இடுப்பில் என்னோட கத்தி இருக்குது அப்படின்னு காமிக்கிறா. அப்படி காமிச்சிட்டு சரி நீ வந்து பல்லக்குக்குள்ளேயே போ, அப்படி போனாதான் உன்னோட அத்தை சொன்ன மாதிரி வந்து யார் அவங்கள கூட்டிகிட்டு வர சொன்னால், எதுக்காக கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், நான் வந்து பெரியம்மா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. அடுத்த அத்தியாயம் வந்து அனிருத்தரின் ஏமாற்றம். அதாவது அனிருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் இப்போ ரொம்ப நாளாக கொஞ்ச நாளாகவே தஞ்சாவூர், அதாவது சோழ நாடோட தலைநகரில் தான் இருக்கார். அதனால வந்து தஞ்சை கோட்டையில் இருந்த காவல காவல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா வந்து கோட்டை காவலர்களை இங்கே அவ்வளோ அவரோட அரண்மனைக்கும் காவலர்களாக கேட்டிருக்காரு சின்ன பழுவேட்டரையர்கிட்ட. சின்ன பழுவேட்டரையரும் வந்து கோட்டை காவலர்களை அவரோட அரண் அரண்மனைக்கும் அனுப்பி வச்சிருக்காரு. அதாவது சக்கரவர்த்தியோட பாதுகாப்புக்காக இங்கே வந்து காவலர்களை வந்து வச்சிருக்காரு சின்ன பழுவேட்டரையர். ஆனால் இப்போ அனிருத்தர் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. இவரோட அரண்மனை வந்து சுந்தர சோழரோட அரண்மனைக்கு பின்னால் தான் இருக்குது. அதனால இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ஆட்களை அனுப்ப வேண்டியிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு வந்து இவர் எதுக்காக இங்கே வந்து உட்காந்துருக்காரு, இவர் என்னதான் பண்ணணும்னு இருக்காரு அப்படின்ட்டு அவர் வந்து அனிருத்தர் வந்து இங்கே இருக்கிறது சின்ன பழுவேட்டரையருக்கு அவ்வளோவா பிடிக்கல. அண்ணன் இங்கே இருந்தாவது பரவாயில்ல, அவரும் வந்து கடம்பூருக்கு போயிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப இதுவாக யோசிச்சுட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் அவரை பார்க்குறதுக்கு கண்டவங்களும் வராங்க, அரண்மனைக்குள்ளே யாரெல்லாம் வர்றதுங்கிற ஒரு இது இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே இருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தா எப்போவுமே கூட்டமாகவே இருக்குது. அனிருத்தரை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வருது, மக்கள் கூட்டம் வருது. அவரை பார்க்குறதுக்கு சிற்றரசர்கள், அப்புறம் தூ வெளிநாட்டு தூதர்கள், அதுக்கப்புறம் வேறு ஆட்கள், அவரோட ஆட்கள் எல்லாருமே வந்து வராங்க. அதனால இத்தனை பேர் வர்றது சின்ன பழுவேட்டரையருக்கு அவ்வளோவா பிடிக்கல. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து இந்த மாதிரி அதாவது வீரர்களையும் அனிருத்தர் கேட்டாருன்னு அனுப்புனாரு. அப்புறம் அனிருத்தர் இன்னொரு நாள் இந்த மாதிரி நான் ஒரு உயர்குலத்து பெண்ணை கூ கூட்டிட்டு வரணும், அதுக்காக பழுவூர் இளையராணியோட மூடு பல்லக்கு எனக்கு வேணும், அதை நீங்கள் தரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதனால பழுவேட்டரையர் இங்கே இல்லாததுனால சின்ன பழுவேட்டரையரால் ஒன்றும் செய்ய முடியல. த தனியாக வந்து நேரில் பார்த்து பேசுறதுக்கு அவருக்கு துணிவு இல்லை. அதனால அவர் அந்த பல்லக்கையும் கொடுத்துட்றாரு, பல்லக்கை தூக்குறதுக்கு பல்லக்கு தூக்கிகளையும் கொடுத்துட்றாரு. அப்புறம் வந்து இவரை பார்க்குறதுக்கு யார் உயர் குலத்து பெண்ணு யார் வரா, அதுவும் மூடு பல்லக்கில் கூட்டு வர்றதுக்கு என்ன விஷயம் இருக்கும், யார் அப்படி வரப்போறா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் சின்ன பழுவேட்டரையருக்கு இருக்குது. அதே மாதிரி சின்ன பழுவேட்டரையருக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அதே மாதிரி நம்ம ஆழ்வார்க்கடியானுக்கும் அவ்வளோ ஆர்வம் இருக்குது. பழைய நண்பர் ஆழ்வார்க்கடியானுக்கும் அவரும் அவ்வளோ ஆர்வம் இருக்குது, எப்போ கூட்டிகிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதன் மந்திரி அனிருத்தரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த இடத்துல அதாவது அவர் ஆட்களை அனுப்பி யார் யார் என்னை பார்க்க வந்திருக்கா அப்படின்னு விசாரித்து கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆழ்வார்க்கடியானோட பேரையும் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது உடனே ஆழ்வார்க்கடியானை உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளே வந்த உடனே ரொம்ப பயபக்தியோட வந்து அனிருத்தர் முன்னாடி அப்படி கை கூப்பி நிற்கிறாரு. நின்றுட்டு, குருவே, என்ன ஏதாவது விஷயமா, எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு முக்கியமான விஷயம், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன்ல, அதை நீ செய்ய முடியாதுன்னு சொன்னல, அதை நான் வந்து செஞ்சுட்டேன், அதில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். அந்த ஊமை சித்திரிய, அப்படியா, அந்த ஊமை சித்திரியா, அந்த விஷயத்துல நீங்க வெற்றி அடைஞ்சிட்டீங்களா, இது தெரிஞ்ச விஷயம் தானே, உங்களுக்கு எப்பவுமே வெற்றி தானே அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. அப்படி அது வந்து இந்த மாதிரி என்னன்னா, இளவரசர் இளவரசர் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஊமை பெண் வருவா, வருவாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து இந்த கோடிக்கரையிலேருந்து பின்தொடர்ந்து போக சொல்லியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு இடத்துல அவளை என்னோட ஆட்கள் வந்து பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி இதில் கொண்டு வந்திருக்காங்க, பல்லக்கில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி கொண்டு வரும்போது நேற்று தான் வந்து நேற்று நள்ளிரவு தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, நேற்றா நேற்று வந்து நடுராத்திரியில் ரொம்ப புயல் அடிச்சுதே, அப்போ வந்து தடங்கல் ஏற்பட்டிருக்குமே அப்படின்ட்டு வந்து ஆழ்வார்க்கடியான் சொல்கிறாரு. தடங்களா, தடங்கள்லாம் ஒன்றும் இல்லை, அந்த அவள் வந்து கொஞ்சம் வெறி பிடிச்சவ, அவளை எப்படி கூட்டு வர்றது, நடுவில் எதுவும் தப்பிச்சு ஓடிடுவாளோன்னு கொஞ்சம் பயமாக இருந்தது, ஆனால் ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் வந்துட்டா அப்படிங்கிற ஒரு இதில் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போது நம்மளோட அரண்மனை அந்த புறத்தில் தான் அவளை வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன, நான் போய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அவ வெறி பிடிச்சவ, அவள் வந்து என்னை பார்த்தா எதுவும் பயப்படுவாளோன்னு தெரியல, அதனால ஒன்றை அவளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இளவரசருக்கு ரொம்ப வேண்டிய ஆளாக தான் நீ இருக்க, அதனால உன்னை தெரிஞ்சிருக்கும், உன்னை தெரிஞ்சால் எதுவும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ அனிருத்தரும் நம்ம ஆழ்வார்க்கடியானும் அப்படி சேர்ந்தே அந்த புறத்துக்கு போகிறாங்க. அந்த புறத்துக்கு போகும்போது பார்த்தா அங்கே வந்து அந்த புறத்து பெண்கள் கிட்ட இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. அப்போ அவங்க வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தா அனிருத்தருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவர் வந்து திடுக்குன்னு ஆயிடுறாரு. அவர் வந்து அப்படி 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 ரொம்ப யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே ஆழ்வார்க்கடியானும் ஆழ்வார்க்கடியானோட முகத்துலையும் வந்து ஒரு சிரிப்பு அப்படி வருது. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் கதையில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி வீடியோ போடுவேன். அது நல்லா கொஞ்சம் பார்த்து வியூஸ் எல்லாம் கொஞ்சம் ஏற்றுனா நல்லாயிருக்கும். அப்படியே சப்ஸ்கிரிப்ஷனையும் ஏற்றுனா நல்லாயிருக்கும். பாய்.
Okay. Bye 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 bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.